இப்போ நாம் ஒரு பதவி ஒழிக்கணும்னு சொல்கிறோம், அந்த பதவி இருக்கும் வரையில் அதை நீங்கள் ஏற்று தானே ஆகணும். இப்போ இவ்வளோ பேசுகிறாங்களா, அண்ணா காலத்துலேருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கவர்னர் பதவி தேவையில்லை, அது மத்திய அரசாங்கத்தின் ஏஜென்ட்டாக செயல்படுது அப்படின்றது தான் நிலைப்பாடு திமுக எல்லாருக்கும். சரி, அந்த திமுக ஸ்டாலின் அவர்கள் பதவி பிரமாணம் யார் சொல்லி எடுத்துக்கினாரு? vijay நடந்தால் குற்றம், உட்கார்ந்தா குற்றம்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. அவங்களுக்கு நம்ம ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. ஸோ vijay பண்ணதில் நான் எதை கரெக்டாக பார்த்தேன்னா, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டின்ற அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருக்கிற ஒரு ஆளுநர் தான். இல்லைன்னா ஆளுநராக இருக்கிற ஒரு வேந்தராக இருப்பார், இப்படியும் வச்சுக்கலாம். உயவர் நாளைக்கு ரவிக்கு பதிலாக வேற யாராவது இருந்தாருன்னா கூட he will be automatically chancellor of the Anna University. ஒரு கல்வி நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு மாணவிக்கு ஏற்பட்டிருக்குதுன்னா அந்த பிரச்சனையை அந்த கல்வி நிலையத்தினுடைய ஹெட் வேந்தர்ன்ற முறையில், ஆளுநர்ன்ற முறையில் இல்லை, வேந்தர்ன்ற முறையில் vijay போய் பார்த்தது, மனு கொடுத்தது தப்பே கிடையாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு பதவி பிரமாணம் எடுத்தார்ல, அப்ப யார் பதவி பிரமாணம் பண்ணி கொடுத்தது?
கவர்னர்.
கவர்னர் தானே. சரி, அந்த கவர்னரை ஏன் இப்ப இவர் திட்டுறாரு ஸ்டாலின்? பதவி ஒழியணும்னு சொல்றோம், அதே கவர்னர் ஒரு நல்ல விஷயத்த பண்றாரு, நாங்க ஒழிக்கணும்னு சொன்ன பதவியா நீ நல்லது பண்ணா கூட அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்க. பாலிடிக்ஸ்ல மாறிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இப்ப இதே கவர்னர் இன்னைக்கு வந்து தமிழக சட்டமன்ற மரபுகளை மீறி அவர் வந்து மூணாவது முறையா அவருடைய உரையை பறிக்க படிக்காம வெளியேறது.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
vijay அவர்கள் வந்து இந்த விஷயம் தொடர்பாக வந்து ஆளுநர்கிட்ட வந்து கடிதம் வந்து கொடுத்தார். இதே ஆளுநரை பற்றி நேற்று முன்தினம் வந்து ஒரு விமர்சனம் வந்து வச்சார். சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரபை வந்து மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து வச்சிருந்தார். நம்ம யாருக்கிட்ட போய் புகார் தெரிவிக்கிறோமோ அவங்கள பற்றின ஒரு விமர்சனம் வைக்கும்போது சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து vijay வந்து எதிர்பார்க்கலாமா, எதிர்பார்க்க கூடாதா?
அதாவதுங்க, இதில் நம்ம கன்ஃபியூஸே ஆக வேணாம். இப்போ கவர்னர் பதவி கூடாதுன்னு அவர் மாநாட்டில் தீர்மானம் போட்டார், விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டில்.
சரி, அந்த கவர்னரை போய் இவர் ஏன் சந்தித்தார்னு திமுக ஆட்கள்லாம் விமர்சனம் பண்ணாங்க, திமுக கூட்டணி ஆட்கள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. நான் அதை பற்றி கூட சில இதில் சொல்லியிருக்கேன் நேர்காணலில். இப்போ நாம் ஒரு பதவி ஒழிக்கணும்னு சொல்கிறோம், அந்த பதவி இருக்கும் வரையில் அதை நீங்கள் ஏற்று தானே ஆகணும். இப்போ இவ்வளோ பேசுகிறாங்களா, அண்ணா காலத்துலேருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கவர்னர் பதவி தேவையில்லை, அது மத்திய அரசாங்கத்தின் ஏஜென்ட்டாக செயல்படுது அப்படின்றது தான் நிலைப்பாடு திமுக எல்லாருக்கும். சரி, அந்த திமுக ஸ்டாலின் அவர்கள் பதவி பிரமாணம் யார் சொல்லி எடுத்துக்கினாரு? இந்த ஆளுநர் சொல்லி தானே. அப்போ இவங்கெல்லாம் சந்திக்கலாம், டீ பார்ட்டியில் கலந்துக்கலாம், வேற ஒருத்தர் போய் சந்திச்சா அவர் கவர்னர் பதவி அழிக்கணும்னு சொ நீங்கள்லாம் இருக்கணும்னு சொன்ன ஆளுங்களா? ஸோ கவர்னர் பதவியை பற்றி பேசும்போது அது இருக்க தேவையில்லை, அது தேவையற்ற ஒன்று அப்படின்றது நம்ம கருத்து. ஆனால் கவர்னர் பதவி இருக்குது, அது இன்னும் ஒழிக்கப்படவில்லை. அப்போ அவரை போய் சந்தித்தார், அதுதான் அதனுடைய அதான் அதாவதுங்க vijay நடந்தால் குற்றம் உட்கார்ந்தா குற்றம்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, அவங்களுக்கு நம்ம ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. ஸோ vijay பண்ணதில் நான் எதை கரெக்டாக பார்த்தேன்னா, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டின்ற அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருக்கிற ஒரு ஆளுநர் தான், இல்லைன்னா ஆளுநராக இருக்கிறவர் வேந்தராக இருப்பார், இப்படியும் வச்சுக்கலாம். உயவர் நாளைக்கு ரவிக்கு பதிலாக வேற யாராவது இருந்தாருன்னா கூட he will be automatically chancellor of the Anna University. அப்போது ஒரு கல்வி கல்வி நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு மாணவிக்கு ஏற்பட்டிருக்குதுன்னா அந்த பிரச்சனையை அந்த கல்வி நிலையத்தினுடைய ஹெட் வேந்தர்ன்ற முறையில், ஆளுநர்ன்ற முறையில் இல்லை, வேந்தர்ன்ற முறையில் vijay போய் பார்த்தது, மனு கொடுத்தது தப்பே கிடையாது, ரைட். அப்புறம் அவரை ஏன் குறை சொல்கிறீங்கன்னா, ஏன் குறைக்கு அப்பால் பட்டவரை கடவுளையே திட்டுறாங்க. கவர்னர் என்பவரும் ஒரு ஃபங்க்ஷனரி தானே, கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரி தானே, அவரை ஏன் சொல்லக்கூடாது? இப்போ நான் திருப்பி கேட்குறேன், நீங்கள் கேட்குற மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு பதவி பிரமாணம் எடுத்தார்ல, அப்போ யார் பதவி பிரமாணம் பண்ணி கொடுத்தது?
governor.
கவர்னர் தானே. சரி, அந்த கவர்னரை ஏன் இப்போ இவர் திட்டுறாரு ஸ்டாலின்? சி, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத பேசக்கூடாது. பதவி ஒழியணும்னு சொல்கிறோம், அதே கவர்னர் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறாரு, நாங்கள் ஒழிக்கணும்னு சொன்ன பதவியா நீ நல்லது பண்ணா கூட அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்க. பாலிடிக்ஸில் மாறிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இப்போ இதே கவர்னர் இன்னைக்கு வந்து தமிழக சட்டமன்ற மரபுகளை மீறி அவர் வந்து மூணாவது முறையாக அவருடைய உரையை பறிக்க படிக்காமல் வெளியேறது, கண்ணியத்தை காற்றில் பறக்க விட்டது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்போ அதனாலேயே கவர்னர் வந்து இல் இல்லைன்னு கண்ணை முடிக்க முடியுமா? ஸோ அதனால் கவர்னர் வந்துங்க இந்த விஷயத்துல தப்புன்னு vijay சொல்லியிருக்கார். எந்த விஷயத்துல? சட்டசபையின் மாண்பை காப்பாற்றி இருக்கணும். தமிழ்தாய் வாழ்த்து பாடி அவருடைய உரையை, இது அவரு கவர்மெண்ட்டுங்க, இது is the head of the government, my கவர்மெண்ட்டுன்னு தான் அவர் சொல்லுவார். Chief minister is the head of the government இல்லை, அவர் வந்து இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி. ஆனால் எல்லாத்துக்கும் கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க, தெரியும் இல்லை? கவர்னர் கையெழுத்து போடாததால் தான் இப்போ ஆன்லைன் ரம்மி வந்து தடையா பண்ண முடியாமல் இருக்குது. எவ்வளோ கோப்புகள் கவர்னரா மாளிகையில் தேங்கி, ஏன் எல்லாம் இவங்களே போட்டுக்க வேண்டியது தானே.
சார், இது கூட இன்னொரு ஒரு கேள்வி, அதை உங்ககிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் வந்து டிவிக்கு ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போகுது. அதில் வந்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையுமே அறிவிக்க போகிறாங்க. அது கூடவே தொழிற்சங்கமும் டிவிக்கே வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறதா ஒரு அறிவிப்பு வர்றதா தகவல்லாம் வந்திருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா?
ஃப்ராங்காக பேசணுன்னா நான் வந்து இதை விரும்பலை. நான் வந்து பிரைமர்லியே ட்ரேட் யூனியன் லீடர். தொழிற்சங்கம் என்பது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும், தொழிலாளர் நலன் சார்ந்ததாக தான் இருக்கணும். இப்போ கட்சிகளுக்கு இப்போ என்ன ஃபேஷன்னா, இப்போ கடைக்கு போனீங்கன்னா ரெண்டு பைஜாமா, ரெண்டு இது லுங்கி, ரெண்டு பனியன் வாங்கின்னு வரா மாதிரி ஒரு அரசியல் கட்சினா அதுக்கு மகளிர் அணி இருக்கணும், இளைஞர் அணி இருக்கணும், விவசாய அணி இருக்கணும், தொழிலாளர் அணி இருக்கணும், ஊடக அணி இருக்கணும். இப்படி சில அணிகள் உருவாக்க வேண்டியது மேண்டேட்டரின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க வசதி. ஆனால் தொழிலாளருக்கு தொழிற்சங்கம் என்பதுங்க it should be a independent organisation. ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எம்ஜி அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி இருக்கும்போது மாநில அரசு ஊழியர்கள் அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாருமே போராடினாங்க. போராடின ஒரே காரணத்துக்காக, போராடுவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. மேக்சிமம் என்ன பண்ணலாம், நோ ஒர்க் நோ பே போடலாம், அவ்வளோதான். சம்பளம் நீங்கள் வேலை செய்யல, அதில் சம்பளம் இல்லை, அவ்வளோதான். அதை விட்டுட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்க.
Two thousand one to two thousand
அதனால தான் அந்த அம்மா தோத்ததுக்கு அது ஒரு முக்கியமான காரணம்னு வச்சிங்களேன். ஸோ அவங்க டிஸ்மிஸ் பண்ணாங்க. அப்போ அதிமுக ஆளும் அதில் இருக்கிறான், அவனுக்கு வயிறு இருக்குது. அண்ணா தொழிற்சங்கம் என்ன அஃபிஷியலாக என்ன நிலை எடுத்தாங்க, கண்டிச்சாங்களா? ஜெயலலிதா வந்து வேலையை நிறுத்தம் செய்ததற்காக தொழிலாளிகளை ஊழியர்களை டிஸ்மிஸ் பண்ணதை கண்டிச்சாங்களா? வாய் மூடி மௌனம். எப்படி மகளிர் அணி தலைவி கனிமொழி இந்த அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விஷயத்துல வப்சுப்புன்னு இருக்காங்களோ அது ம ஏன் சொல்றேன்னா கட்சி சார்ந்து தான் அவங்க நினைப்பாங்க.
கனி.
புரியுதா உங்களுக்கு?
அப்போ இந்த vijay அவர்களுடைய தொழிற்சங்கத்தினால பாதிப்பு தான் வரும்.
பாதிப்புன்னு இல்லை, நான் சொல்றது என்னன்னா அரசியல் கட்சி தொழிற்சங்கம் ஆரம்பிப்பது என்பது ஆரோக்கியமானதல்ல. இப்ப ஏற்கனவே இருக்கு. ஏஐடியூசினா சிபிஐ சொல்றதை கேட்கும், சிஐடியூனா சிபிஎம் சொல்றதை கேட்கும், எல்பிஎஃப் தொமுச பேரவைனா திமுக சொல்றதை கேட்கும். திமுக ஆட்சியில் பத்து டிஏ முடக்குனா கூட அமைதியா இருப்பாங்க தொமுச.
இப்போ போக்குவரத்து தொழிலாளருக்கு திமுக சங்கம் இருக்குதா இல்லையா? அங்கே ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும்போது ஓய்வூதிய பலனே கொடுக்கறதில்ல. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாய் திறக்குதா திமுக தொழிற்சங்கம்? இதே மோடி ஏதாவது பண்ணாருன்னா எகிரி குதிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அவங்க அணுகுமுறை என்பது தொழிலாளர் நலனிலிருந்து ஆட்சியை காப்பாற்றணும், நம்ம கட்சி ஆட்சி, தொழிலாளருக்கு அது தேவையில்லை.
ஓகே சார், இப்போ vijay அவர்கள் தொழிற்சங்கம் ஆரம்பிக்கிறதுங்கிறது அவருடைய கட்சிக்கு ஆரோக்கியமா இருக்காதுன்னு சொல்ல வர்றீங்களா?
அதாவதுங்க, ஒவ்வொரு கட்சியும் இப்போ நாய் வேஷம் போட்டால் குறைச்சாகணும்ல. இப்போ அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அரசியல் கட்சி ஆரம்பித்தா நிச்சயமாக அது எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுற மாதிரி பண்ணி தான் ஆகணும். நான் பொதுவாக சொல்கிறேன், அவரை மட்டும் சொல்ல. அரசியல் கட்சிகள் தொழிற்சங்க பிரிவு ஆரம்பிக்கிறது என்பது தொழிலாளர் நலனுக்கு சரியானதல்ல. இப்போ இந்த சாலிடாரிட்டின்னு ஒரு தொழிற்சங்கம் போலந்தில் உருவாகி ஆட்சியை பிடிச்சது தெரியுங்களா? கம்யூனிஸ்ட் நாடுகளில் கம்யூனிஸ்ட் கட்சி தொழிற்சங்கங்கள் ஆட்சியாளர்களினுடைய அடிமைகளாக மாறிடுச்சு. அப்போ அரசாங்கத்தை எதிர்த்து தொழிலாளிக்காக கேட்க மாட்டாங்க, கட்சி கண்ட்ரோலில் இருக்கு இல்லையா? அப்போ என்ன ஆச்சு, ஒரு ரிபல் தோன்றான் போலந்துன்ற ஒரு நாட்டில். அவன் தான் சாலிடாரிட்டின்ற ஒரு தொழிற்சங்கத்தை அரசாங்கத்துக்கு எதிர்த்து ஆரம்பித்தான். பெருங்கூட்டம் சேர்ந்துடுச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க ஆட்சியாளருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுக்காக போராடுற ஒரு சங்கத்தில் போய் சேர்ந்தாங்க. அது தொழிற்சங்கம் வெற்றி பெற்றது மட்டும் இல்லை, ஆட்சியை மாற்றிட்டான். அதனால ஜனாதிபதி ஆகிட்டான் போலந்தில், லேக் வலன்சான்ற பேர். இது உலக அளவில் இருக்குது. அதனால தொழிற்சங்கங்கள் வந்து இண்டிபெண்டாக இருக்கணும், சுயேட்சையாக இருக்கணும். அரசாங்கம் ஆளுகிற அரசாங்கத்தை எப்படி மதிப்பு பண்ணணும்னா, நல்லது செய்தால் பாராட்டணும், அல்லது செய்தால் எதிர்த்து போராடணும். அப்படி இல்லாமல் பர்மனண்ட் ஆப்போசிஷன் மாதிரியோ ரூலிங் பார்ட்டி சப்போர்ட்டர் மாதிரியோ ஒரு ட்ரேட் யூனியன் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா பெரிய பிரச்சனை. நாளைக்கு vijay ஆட்சிக்கு வர்றார், vijay முதல்வராக வர்றாரு, ரைட் வச்சுங்க. ஒரு ஒரு நம்ம இது இருபத்தாறுக்கு அப்புறம் அவர் ஆரம்பிக்கிற தொழிற்சங்கம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்கு, ஆசிரியர்கள் மத்தியில் இருக்குது, தமிழ்நாடு பூரா இருக்குது. அவங்க அரசுக்கு எதிராக போராடும் போது vijay எதிர்த்து போராடுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அப்போ இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ என்னுடைய, நான் ஒரு தொழிற்சங்கத்தில் ஐம்பது வருஷமாக இருக்கிறேன், தேசிய அளவில் மாநில அளவில்னு. என்னுடைய சின்ன அனுபவம் என்னன்னா, கட்சி சார்ந்த தொழிற்சங்கம் தொழிலாளர் நலனுக்கு ஏற்புடையதல்ல. இன்னொரு லேட்டஸ்ட் உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. சாம்சங் தொழிலாளி போராடினான், ஒரு மாசத்துக்கு மேல போராடினான். ஆயிரத்தி எட்நூறு தொழிலாளியில ஆயிரத்தி நானூறு பேர் போராடினான் இல்லையா? சிஐடியு சங்கம், தோழமை சங்கம். இன்னைக்கு மூணு மந்திரிங்க போய் நிர்வாகத்துக்கிட்ட பேசிட்டு அந்த சங்கத்துக்கு எதிராக அறிக்கை கொடுத்தாங்க. காவல்துறை வந்து அந்த உண்ணாவிரத பந்தலை பிரித்து போட்டு ராத்திரோட ராத்திரியே தலைவர்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. சிஐடியு போராடுது, சிபிஎம்முக்கு கூட்டணி தர்மம்.
சிபிஎம் உடைய தொழிற்சங்கம் தாங்க சிஐடியு. இப்போ என்ன சொல்றார் புதுசாக வந்த மாநில செயலாளர் ரெண்டு நாளைக்கு முன்னால பே சண்முகம், அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொல்றாரு? நீதிமன்றம் தொழிற்சங்கத்தை பதிவு பண்ணலான்னு தீர்ப்பு கொடுத்த பிறகும் இன்னைக்கு திமுக ஆட்சியாளர்கள் தொழிலாளர் நலத்துறை பதிவு பண்ணாமல் இருக்காங்க, இது தொழிலாளர்களோட போக்கு, இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றாரு. ஏன்னா அவர் ஆட்சியில் இல்லை, இவர் ஆட்சியில் இருக்கிற கேரளாவில் பினராயி விஜயன் ஆட்சியில் தொழிலாளிகள் பிரச்சனைக்கு அங்கே இருக்கிற சிஐடியு போராடாது. நான் ஒரு கட்சிக்கு சொல்ல, காங்கிரஸ் ஆட்சியில் ஐஎன்டியூசி போராடாது, பாஜக ஆட்சியில் பிஎம்எஸ் போராடாது. ஆக ஆட்சியில் நம்ம கட்சி வந்துடுச்சுன்னா தொழிலாளர் நலனாவது மண்ணாங்கட்டியாவது, நம்ம முதலமைச்சர் நம்ம பிரதமர் இதுதான். அப்போ basically I am against formation of trade union on party lines.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.